வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த சிம்பிளான ஒரு சாரீக்கு, அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இந்த சாரீக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல் வச்சு தைக்க போகிறோம். சாரியை மாதிரியே அதே கலரில் தான் ப்ளவுஸு. ஆனால் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக வருது இல்லையா, கொஞ்சம் பூ பூவாக போட்ட மாதிரி, கையில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் வர்ற மாதிரி, அதே மாதிரி தான் இதுதான் இந்த ப்ளவுஸ் பீட்டு. ப்ளவுஸ் வந்து லைனிங்கும் நான் நல்ல கிளாத்தையும் ஏற்கனவே இந்த முதுகு பீஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் கேன்வாஸ் கொடுத்து தான் மாடல் வந்து தைக்க போகிறோம். இப்போ ரவுண்டு நெக்காக இருந்தால் அப்படியே நம்ம கூட தைச்சிருக்கலாம். இது வந்து நம்ம சாதாரணமாக அடித்து திருப்பினாலுமே அங்கங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியாதனால கேன்வாஸ் கொடுத்து தைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கேன்வாஸ் வந்து அயன் பண்ணுறதுக்காக நான் ஒரு லைனிங் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன ரெண்டு துண்டாக இருந்து அதை ஜாயின் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். கேன்வாஸோட அகலம் வந்து ரெண்டு மடிப்பாக நான் மடித்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 6 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி இருக்குது. உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 12 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. நமக்கு நெக்கோட அளவு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதோட வந்து ஒரு 2 இன்ச்சு போல் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டால் போதும். இப்போது நெக்கோட உயரம் வந்து 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட அகலம் 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த நெக் சைஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கட் பண்ணுற அளவு வந்து 2.75 கட் பண்ணுவோம். அதனால நான் இதில் வந்து 1/4 இன்ச்சு அதிகப்படுத்தி 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதல் குறவு வரும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிடுங்க. இப்போது நான் வந்து இதில் ஒரு ஸ்டார் நெக் மாதிரி தான் வரைய போகிறேன். இந்த மேலேருந்து உள்பக்கமாக வளைவு எடுத்து அதுக்கப்புறம் கார்னர் வந்து அந்த வெளியில் ஒரு இன்ச்சு 3/4 இன்ச்சு அந்தளவுக்கு நம்ம வந்து அகலமாக விரிக்கலாம். அந்த மாதிரி விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வளைவு வந்து சென்டரில் வந்து இறக்கி நம்ம மார்க் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வெளிப்பக்கமாக 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து இன்னொரு மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா அது வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கான அளவு. இப்போ இதை முதல்ல வெளிப்பக்கமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்பக்கம் வரக்கூடியதை கட் பண்ணிடலாம். இந்த உள்பக்கத்தில் கட் பண்ணும்போது இந்த கார்னரெல்லாம் நம்ம கரெக்டாக கட் பண்ணி கொண்டுட்டு வரலாம். வளைவும் அதே மாதிரி கட் பண்ணுவோம். மேலே அந்த முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னே நம்ம வந்து இது நிறுத்தி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அயன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய டைம் வந்து நான் அதை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன், இந்த மாதிரி தான் அயன் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்படி அயன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த இடங்கள் வந்து அகலமாக விரிஞ்சு போகாது, அதுக்காக தான். இப்போ நம்ம அந்த லைனிங் வந்து ரெண்டு துண்டு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாயின்ட்டு வந்து உள்பகுதியில் வர்ற மாதிரி வச்சுட்டு கேன்வாஸோட பசப்பகுதி அந்த மேலே இருக்கிற மாதிரி வச்சு அயன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த கேன்வாஸை இந்த பிசுறெல்லாம் மடித்து தைக்க போகிறோம். கொஞ்சமாக கிளாத் விட்ருக்கோம் பாருங்கள், இதை அப்படியே மடித்து தையல் போட்டுடலாம். ஒவ்வொரு மாடலுக்கும் எவ்வளோ ரேட்டு வாங்குறது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் கேட்குறீங்க. நம்ம நார்மலாக ஒரு சிம்பிளான இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மாடலுக்கு இந்த மாதிரி கேன்வாஸில் நம்ம வந்து கட் பண்ணி அயன் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா ஒரு 30லேருந்து 40 ரூபா வாங்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே என்ன ஃபிட்டிங்லாம் கொடுக்குறோம், லேஸ் ஒர்க் கொடுக்குறோமா இல்லைனா நம்ம ஸ்டோன் ஒர்க் கொடுக்குறோமா, அதுக்கேற்ற மாதிரி அந்த ரேட்டுக்கு தகுந்தவாறு அதை அடிக்கிற நேரத்துக்கு கணக்கு பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. இப்போ அந்த முதுகு பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே நல்ல பக்கத்தில் ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். கரெக்டாக சென்டரில் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு, ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் லைட்டாக போட்டுவிடுங்க, நமக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் போதும். இப்போ அதுக்கு மேலே கேன்வாஸ் பகுதி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சென்டரில் கரெக்டாக பார்த்து அதை ஒரு தையல் வந்து போட்டுடலாம். கேன்வாஸு முடிகிறதுக்கு முன்னாடி மேலே நிறுத்திடணும். அதுக்கப்புறமா இப்போ அந்த கேன்வாஸோட உள்பகுதியில் ஒரு பக்கம் நெக்கில் இருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த கார்னர் வளைவுகள் எல்லாமே வர்ற இடத்துலலாம் கரெக்டாக கவனித்து கொண்டுட்டு வந்து இன்னொரு பக்கத்தில் மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிடலாம். இப்போ காலிஞ்ச அளவுக்கு கிளாத் விட்டுட்டு எல்லா இடங்களையும் இப்படி கட் பண்ணி எடுத்துருவோம். வளைவுகள் வரக்கூடிய இடத்துல கார்னரில் எல்லா இடத்துலையும் நல்லா நூலில் பற்றாத அளவுக்கு கட் பண்ணி விடணும். அப்போ தான் திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை நான் அப்படியே உள் பக்கத்தில் திருப்பி விட போகிறேன். திருப்பிட்டு நம்ம அந்த விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அப்போ நமக்கு அந்த கேன்வாஸில் இருக்கக்கூடிய லைனிங்கு அது எதுவுமே வெளியில் தெரியாது, நீட்டாக இருக்கும். இப்போ அந்த விளிம்பில் போடக்கூடிய தையல் வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம கேன்வாஸில் கரெக்டாக கட் பண்ணியிருந்தாலுமே அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்து லைட்டாக இழுத்து விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நைஸ் கிளாத்தில் எல்லாமே நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு கொஞ்சம் மாடல் நெக்காக இருந்தால் தைக்கும்போது அழகாக வரும். அப்படி இல்லாமல் சும்மா வந்து அங்கங்கே வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் தையல் போட்டு திருப்பும்போது அந்த நெக் வந்து அந்தளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்காது. அதனால எப்போவுமே இந்த மாதிரி பூனம் சாரீ குளு குளுன்னு இருக்கக்கூடிய சாரீக்கு எல்லாமே நம்ம வந்து கேன்வாஸ் வச்சுட்டு நம்ம நெக் தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரவுண்டு நெக்கு அப்புறம் we neck பா நெக்கு அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம வந்து அடித்து திருப்பிட்டு லேஸ் ஏதாவது கொஞ்சம் ஹெவியாக கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சும்மா அடித்து திருப்பிட்டு லேஸ் இந்த ஸ்டோன் லேஸ் மட்டும் வச்சு விடுறதா இருந்தாலும் அந்த இடங்கள் வந்து அப்படி கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நெக்கை தைச்சி முடிக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த சென்டரில் வரக்கூடிய வளைவில் ஒரு ஸ்டெப்பு வந்து லேஸ் வச்சு ரெண்டு தையல் போட்டுட்டேன். இப்போ அந்த முதுகு பீஸை அப்படியே ரெண்டாக நான் நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி மடித்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கார்னர் வந்து பாருங்கள், அந்த கார்னர்லேருந்து அப்படியே வளைவாக கீழே வந்து இறக்கி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து மறுபடியும் திருப்பி உள் பக்கமாக இப்படி மடித்து மார்க் பண்ணிவிட்டு நல்லா தட்டி விட்டோம்னா மேலே ஒரு பக்கம் வரைஞ்சிருக்காச்சு வந்து இன்னொரு பக்கம் வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த நெக்கோட சைஸ் வந்து கீழே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா, இதுக்காக தான் இந்த மாதிரி வரைஞ்சேன். இனி வந்து நம்ம நல்லா தெளிவாக வரைஞ்சி விட்டுடலாம். அப்போ அந்த கார்னர்லேருந்து சென்டர் வரைக்கும் நல்லா அழகாக ஒரு இதழ் மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு அடுத்த பக்கமும் அப்படியே கொண்டு வந்துடலாம். ஒரே ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம அச்சு வரைஞ்சி தட்டி எடுக்கும்போது. இப்போ நான் வந்து முன்பக்கமும் தச்சு வச்சுருக்கேன், அதை ஷோல்டரையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதுக்கு வெளியிலையும் ஒரு லேஸ் வந்து வச்சு தைக்க போகிறோம். நார்மலாக எப்பவும் தைப்போம்ல அதே மாதிரி தான். ஆனால் அந்த கார்னர்லேருந்து ஏற்கனவே அந்த லேஸ் வந்து தைச்சிருந்தோம் பார்த்திங்களா, அந்த லேஸ் வந்து கவர் ஆகி வர்ற மாதிரி இந்த ஸ்டெப்பு வந்து நான் அப்படியே தைச்சி கொண்டுட்டு வரேன். மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் அதே மாதிரி கரெக்டாக அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி வச்சு தையல் போட்டுட்டு சென்டர் வரக்கூடிய இடத்துல மடித்து விட்டு அந்த தையல் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி அதுக்கப்புறமா மேலே ஏற்றிருக்கேன். அப்போ அந்த இடங்கள் வந்து விலகாமல் அழகாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ அப்படியே மேலே இந்த பக்கமும் கொண்டுட்டு வந்து அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒரு டபுள் ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா நல்லா ஹெவியாக பிடிச்சி விடும். லேஸெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக விட்டு வராது. அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம முன்பக்கம் முன்கழுத்து வரைக்குமே கொண்டுட்டு வந்து முடிச்சுட்டு கட் பண்ணி மடித்து தையல் போட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் போட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். சிம்பிளாக மாடல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுல இந்த மாதிரி கூட தைக்கலாம். இதுக்கு மேலே இன்னுமே கொஞ்சம் ஹெவியாக ஏதாவது நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இந்த கிளாத் வந்து நிறைய பூ பூவாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாடல்கள் அதிகமாக வச்சாலுமே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து கஸ்டமர் கேட்டனால இந்த டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு வந்து ஒரு 300 ரூபாய் வாங்கலாம். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், குறைச்சி வாங்குறதோ கூடுதல் வாங்குறது. இந்த லேஸோட ரேட் எல்லாம் நான் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கேன்வாஸ் எல்லாமே வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அதனால தான். அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நினைக்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.